அஸ்ஸலாமு அலைக்கும். ரமதான் டைமில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களையும் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய ரெசிபியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நாலு வகையான தொக்கை தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to Yasin Anoof சமையல். இந்த நாலு தொக்குக்கும் தேவையான மொத மசாலா இந்த வெந்தயம் கடுகு சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது ஏன்னா மிக்சியும் ட்ரையாக இருக்கணும், அந்த கடாயிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டே இதை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அரைக்க தேவைப்படாது. டேபிள் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, பெரிய ஸ்பூன், அந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகை நல்லா வெடிக்க விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சு முடிஞ்சால் கூட செஞ்சு வைங்க. ஏன்னா வத்த குழம்பு, புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் புளியோதரை இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம் இது லைட்டாக தூவும் போது நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு தொக்காக செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம pundu thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அரைக்க போகிறோம். ஐம்பது கிராம் வந்து முழுசாக வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கிராமு கணக்கு தெரியல அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு அரைச்சிக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சும்மா வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம முழுசாக வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வேகணும் அந்த பூண்டு, அந்த அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தொக்குன்னு வந்தாலே கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்ப்போம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கம்மியான எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா புளியும் இதில் சேர்க்க போகிறோன்றனால. நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க இல்லை ட்ராவலில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்க்கும் போது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச பொடி தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கடையில் கூட இந்த தனி மிளகாத்தூள் கிடைக்கும். அப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் சொல்லியிருந்த நாலு தொக்குமே செஞ்சு வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் எது நிறைய இருக்கோ அந்த தொக்கு மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் தக்காளி அதிகமாக இருந்துச்சு, தக்காளி விலையும் இப்போ கம்மியாக இருக்குன்றனால thakkali thokku மட்டும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டேன். மற்றதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் அல்லது ஒரு நாளைக்கு வர மாதிரி தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சதுக்கு பின்னாடி இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் புளி பேஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் புளி பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் புளியை கூட நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியிலேருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சுகர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த புளிப்பு, அந்த அந்த காரம் இது எல்லாத்தையுமே நல்லா பேலன்ஸ் பண்ணும். ரொம்ப கம்மியாக ஒரு கால் டீஸ்பூன் சுகர் சேர்த்தாலே போதும். அவ்வளோதான், pundu thokku ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு தொக்கை நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான தொக்கு தான். இதுக்கு ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை தொக்கு வந்து நம்ம சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இட்லி தோசைக்குமே நல்லா இருந்துச்சு. சப்பாத்திக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட கருவேப்பிலை தொக்கு. இது நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கிற பொருள்ன்றனால நம்ம ரொம்ப குயிக்காக டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். புளி பேஸ்ட்டாக இல்லை புளியாக தான் இருக்குது அப்படின்னா புளியும் இது கூடயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. புளி நார் கொட்டை இதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலை கூடயே அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் புளி பேஸ்ட்டாக தான் இருக்குன்றதுனால நான் இதோட சேர்த்து அரைக்கலை. நான் இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா தொக்குக்குமே நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கருவேப்பிலை, வரமிளகா விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு, புளி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ் தான். அதனால் தாராளமாக நம்ம சேர்த்துக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், புளி பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதிலே நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்தனால நான் திருப்பி சேர்க்கல. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லா தொக்குக்குமே அளவான எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் தானே ஸ்டோர் பண்ண போகிறோம், அதனால். இப்போ இதையுமே வந்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம vengaya thokku செய்ய போகிறோம். கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் தான் நம்ம முழுமையாகவே செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு அதுலேயே நம்ம வந்து இந்த தொக்கும் செய்ய போகிறதுனால ஃபஸ்ட்டே இந்த எண்ணெயை ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதில் ஒரு முப்பது வெங்காயம் இருக்கும், ஒரு கால் கிலோ வெங்காயம். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப பொன்னிறமாக வதங்கிராமல் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்குனா போதும். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் ஆகணும்னு இல்லை, அதே மாதிரி முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்த எண்ணெயே அதுலேயும் மிச்சம் இருக்கும். அதே எண்ணெயில் கடுகு ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் ரெண்டை பிச்சு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயுமே புளி பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா வெங்காயம் அரைக்கும் போதே புளியில் இருக்கிற நாறு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த வெங்காயத்துக்கு கூடவே வந்து புளியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இதில் தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நம்ம கருவேப்பிலை தொக்குக்கு மட்டும் அதிலே சேர்த்து வரமிளகாய் சேர்த்தனால தனியாக மிளகாத்தூள் சேர்க்கல. மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடுகு வெந்தயம் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துருக்கனால இதில் நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் புளி பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளியாக சேர்க்குறீங்கன்னா ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி எடுத்து வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் ஃபஸ்ட்டு வதங்க விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, அப்போவே நம்ம வந்து ஃபேனில் நல்லா வெங்காயத்தை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைங்க. அப்போ தான் மிக்சி வந்து கெட்டு போகாமல் இருக்கும், நம்மளுக்கு நல்லாவும் இருக்கும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி ஜாரில் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா ஊறுகாய் பதத்துக்கு இருக்குது. இதுலேயே கொஞ்சம் மிச்சம் இருந்தனால இதில் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவல் டைம் ஏதாவது டூர் போனோம்னா கூட இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பசங்களுக்கெல்லாம் காலையில் வந்து லஞ்சை பேக் பண்ணும்போது இந்த மாதிரி தொக்குலாம் வீட்டில் இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு நம்ம பேக் பண்ணி கொடுத்துடலாம். இது கூட ஒரு முட்டை அவியலோ அப்பளமோ வச்சோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். சகர் டைம்லேயும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ரெசிபி thakkali thokku. இது மட்டும் கொஞ்சம் பல்காக நான் வந்து அரைச்சி வைக்கிறேன், சாரி செஞ்சு வைக்கிறேன். இது ஏன்னா நிறைய இருந்துச்சு ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி. விலையும் இப்போ தக்காளி கம்மி இல்லையா, அதனால் நான் கரெக்டாக ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி மிக்சிலேயே வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கையில் கட் பண்ணுறதா நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொலைய வந்து இதாகும். அதனால பார்த்திங்கன்னா அரைக்கக்கூடாது, அரைச்சா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பொடியவே கட் பண்ணிக்கோங்க. இதில் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வதங்கி அந்த தண்ணியெல்லாம் வெளியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால அப்படியே வந்து மூடி போடாமல் தான் வேக வைக்கணும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு மற்ற வேலை பார்த்திங்கன்னா இது அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கும். இந்த டைமில் நல்லா வத்தி வரும்போது இதில் லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொடியை இதில் வந்து ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அது மொத்தமாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிலோ தக்காளின்றனால கரெக்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கிறேன். டீஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவு இல்லை. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கும் சாதத்து கூட தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியை தவிர மற்ற எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சகர் டைமில் இதுவுமே ரொம்பவே உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி விலை எப்போல்லாம் கம்மியாக இருக்கோ அதெல்லாம் நான் இப்போ வந்து செஞ்சு வச்சுக்குவேன் இந்த thakkali thokku. இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி இதையும் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாக thakkali thokku மிச்சம் இருக்குது. இதை வந்து நைட்டு தோசைக்கு கூட அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி அதில் தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சட்டியில் இருக்கிறது நம்ம பாட்டிலில் இருக்கிறத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்க எல்லா தொக்குமே வந்து கஷ்டப்பட்டு செய்யணும்னு தேவையில்லை. உங்களுக்கு எது தேவையோ, எது நம்ம ஃபேமிலிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. வேலையை குறைக்கிறதுக்காக தான் ரமதான் ப்ரிப்ரேஷன், வேலையை அதிகமாக்குறதுக்கு இல்லை. அதனால் நம்மளுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து ப்ரிப்ரேஷனாக பண்ணி வச்சுக்கோங்க, அதுவும் ஹெல்த்தியான முறையில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய மீன் குழம்பு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி சமைக்கிற வேலை இல்லை. அதனால தான் என்னால் இவ்வளோ ரெசிபியும் ஒரே டைமில் செய்ய முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி சமையல் வேலை இல்லாத போது நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி டேஸ்டியான ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.